இப்ப இவங்க வந்து இதுல தவறு இருக்கா இல்லையான்னு எப்படி கண்டுபிடிச்சிக்க முடியும்? இவங்ககிட்ட எலக்ட்ரானிக் ஃபார்ம் இருந்ததுல ஒரே ஒரு கமாண்ட் கொடுக்கட்டும், எந்தெந்த ஹவுஸ் ஹோல்டு சர்வேல எல்லாம் நம்பர்ல எல்லாம் நூறுக்கு மேற்பட்ட வாக்காளர்கள் இருக்காங்க, ஐம்பதுக்கு மேற்பட்ட வாக்காளர், ஐம்பதுக்கு மேலே இருக்க முடியாது. ஜாயிண்ட் ஃபேமிலியா இருந்தாலுமே ஐம்பதுங்கிறது ரொம்ப பெரிய நம்பர். இப்படி ஒரு கிளிக் பண்ணா சரி வந்திருக்குமே எல்லா விவரமும். அப்படி வந்துருந்துச்சுன்னா சரி அவங்க உடனடியா வந்து கண்டுபிடிச்சு இது என்னன்னு சொல்லி விசாரிக்க விசாரிக்க சொல்லியிருப்பாங்களே. அதனால இப்படி ஒரு சார்னு சொல்லி இன்டென்சிவ் ரிவிஷன் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு பீகார்ல இன்டென்சிவ் ரிவிஷன் பண்றேன்னா நாம ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், ஒரு தரம் வந்து நீங்க வந்து டோர் டு டோர் எனுமரேஷன் நடத்தி முடிச்சதுக்கு அப்புறம் எலெக்ஷன் நடத்த போற வருஷத்துல இது மாதிரி இன்டென்சிவ் ரிவிஷன் நடத்தக்கூடாதுன்னு தேர்தல் கமிஷனுடைய ரூல்ஸ்லயே இருக்கு அப்படின்னு யோகேந்திர யாதவ் வந்து சுப்ரீம் கோர்ட்ல வந்து சொல்லியிருக்காரு. இப்ப அப்படி இருக்கும்போது ஒண்ணு இதை நடத்திருக்கவே கூடாது. சரி, நடத்தி இருந்தாலும் நீங்க இன்டென்சிவ் ரிவிஷன் இன்டென்சிவ் ரிவிஷன் சொல்லி சொல்றீங்க அப்படின்னா அந்த இன்டென்சிவ் ரிவிஷன்ல என்ன பண்ணிருக்கணும்? சரியானபடி முறையானபடி ஒவ்வொன்றையும் செக் பண்ணி இருந்திருக்கணும். அப்படி செக் பண்ண மாதிரியே தெரியல. அதனால என்ன நடந்திருக்குன்னா, நான் சொன்ன மாதிரி சிதிலமடைந்த ஒரு கோயில வந்து எப்படி நூ நூறு பேர் நூத்தம்பது பேர் வந்து வாக்காளர்கள் இருந்திருக்க முடியும்? அவங்க வந்து எந்நேரமும் வீடு வாசல் இல்லாம அங்கேயே போய் படுத்து தூங்கிட்டு இருந்தாங்களா? அப்படின்னாலும் இந்த இன்வெஸ்டிகேட்டிவ் ஜேர்னலிஸ்ட் வந்து யார் யார் உண்மை கண்டறியும் குழுக்களாக சில பத்திரிகையாளர்கள் போன போது அங்க உள்ளவங்க யாரையாவது பார்த்திருக்க முடியுமே? யாரையுமே பார்க்க முடியல அப்படின்னு அவங்க ரிப்போர்ட் கொடுத்திருக்காங்க. இந்த பத்திரிகையாளர்கள் இது மாதிரி ரிப்போர்ட் மட்டும் கொடுக்கல, இதை தவிர என்ன சொல்லியிருக்காங்க, நாங்க கண்ட உண்மைகள் அத்தனையும் நாங்க வந்து எலெக்ஷன் கமிஷனுக்கு அனுப்பியிருக்கோம். இப்போ உங்களுக்கு நாங்கள் கண்ட உண்மைகளை வந்து இங்க எழுதுறோம். எலெக்ஷன் கமிஷன் ஏதாவது பதில் சொல்லுச்சுன்னா நிச்சயமா அந்த பதிலையும் போடுவோம். எலெக்ஷன் கமிஷன் இதுல என்ன பதில் சொல்ல முடியும்?